ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் ஒரு சின்ன மூவி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதம் தொடக்கமே அமோகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து டாப் ஹீரோக்கள் மற்றும் பிரம்மாண்ட பட்ஜெட் படங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதில் விஜய் சேதுபதியின் மகாராஜா நூறு கோடியை தட்டி தூக்கியுள்ளது. அதையடுத்து வெளியான கல்கி தற்போது வரை ஆறுநூறு கோடியை வசூலித்துள்ளது. இதையடுத்து இந்தியன் டூ வெளிவர இருக்கிறது. அதைத் தொடர்ந்து விஜயின் கோட் செப்டம்பர் மாதம் வெளிவருகிறது. இப்படி அடுத்தடுத்து படங்கள் வெளிவரும் நிலையில் சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன் அக்டோபர் பத்து வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அதற்கும் போட்டியாக கங்குவா அதே நாளில் ரிலீஸ் என அறிவிப்பும் வந்துள்ளது. இதுதான் இப்போது பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் சூப்பர் ஸ்டார் படம் வெளிவருகிறது என்றாலே எந்த படமும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ரிலீஸ் ஆகாது. அப்படி இருக்கும்போது கங்குவா வெளியாவது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் இரண்டு படங்களும் மிக பெரும் பட்ஜெட்டில் உருவாகி இருக்கிறது. இப்படி ஒரே நாளில் ரிலீஸ் என்றால் வசூல் நிச்சயம் பாதிக்கப்படும். அதனால் ஏதாவது ஒரு படம் பின்வாங்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்த இரண்டு படங்களையும் வாங்கியுள்ளது அமேசான் பிரைம் நிறுவனம்தான். படம் வெளியாகி இருபத்தி எட்டு நாட்களுக்கு பிறகே அது டிஜிட்டலுக்கு வரும். அப்படியென்றால் அமேசான் இரண்டையும் ஒரே நாளில் வெளியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இது நிச்சயம் பிசினஸை பாதிக்கும். அதனால் இரண்டு படங்களின் மோதலையும் தவிர்க்க வேண்டும் என அமேசான் நிறுவனம் பேச்சுவார்த்தைக்கு தயாராகி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, லைக்காவின் மற்றொரு தயாரிப்பான VidaMuyarchi நெட்ஃப்ளிக்ஸில் எழுபது கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறது. அதனால் படம் நவம்பருக்கு முன் வெளிவந்தே ஆக வேண்டும் என அவர்கள் நெருக்கடி கொடுக்கின்றனர். இல்லையென்றால் இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் செய்து விடுவோம் எனவும் பிளாக்மெயில் செய்கிறார்களாம். ஒருவேளை வேட்டையன் தீபாவளிக்கு தள்ளி போனால் VidaMuyarchi நிச்சயம் டிசம்பர் மாதம்தான் வெளியாகும். ஏனென்றால் இன்னும் படப்பிடிப்பு முடியவில்லை. அதில் ஷாலினி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அஜித் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு சென்னை திரும்பியிருக்கிறார். இதனால் VidaMuyarchi சிறிது தாமதமாகும். இப்படி பல சிக்கலுக்கு நடுவில் லைக்கா திணறிக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல பஞ்சாயத்தால் தயாரிப்பை விட்டு விடலாமா என அவர்கள் யோசித்து வருகின்றனர். கங்குவா ரிலீஸ் மேலும் தலைவலியை கொடுத்துள்ளது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.